அன்பான என் இனிய பெரிய உறவுகளே, நரகாசுரன் இறந்ததை வந்து நம்ம தீபாவளியாக கொண்டாடுறோம். அதே சமயம் வடநாட்டு சைடுகளில் பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் கொண்டாடுவாங்க. அவங்க வந்து ராமருக்கு ஒரு பட்டாபிஷேகம் நடந்ததை வச்சு கொண்டாடுறாங்க. இன்னொரு இடங்களில் வெவ்வேறு விதமான சில காரணங்களை எல்லாம் சொல்லி அந்த தீபாவளியை கொண்டாடுறாங்க. என்னென்னா, தீபாவளி இன்னைக்கு, இப்போ நாளைக்கு தீபாவளினா அதுக்கு மறுநாள் என்ன சொல்கிற வடநாட்டுக்காரங்களுக்கு தீபாவளி. அப்படி அந்த ஒரு 3 நாளில் இவங்களுக்கு தீபாவளி அவங்களுக்கு தீபாவளி அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. சரி, எது எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பகிர்ந்து கொண்டாடுறோம், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அமாவாசையை பெரும்பாலும் ஒட்டி வர்றதுனாலையும் ஒருத்தர் வந்து உயிர் பிரிஞ்சதுனாலையும் சேம் அதே இடத்துல நீங்கள் அங்கேயும் யோசனை பண்ணி பாருங்கள். இது பட்டாபிஷேகம் நடக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமருடைய அப்பா இறந்துருக்காரு. அதே மாதிரி என்ன சொல்கிறது, பரதம் வந்து நெருப்பில் விழுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளவோ சங்கடங்களையெல்லாம் மாற்றி ஒரு புதுமை வந்ததை வந்து நம்ம தீபாவளியாக கொண்டாடுறோம். இது கொஞ்சம் விளக்கமாக பேசணும், அவ்வளோ டீட்டெயில் பேச முடியாது, சரிங்களா? அப்போது இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது நாட்டு மக்கள் அத்தனை பேர் ஒட்டுக்கா ரொம்ப ஹாப்பியாக நடந்துக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம இது பண்ணுறோம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய வீட்டில் நீங்கள் எவ்வளவு உங்களுடைய வசதி கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் பெரிய இடங்களில் கண்டிப்பாக என்ன சொல்கிறது, வேலை செய்கிறவங்களுக்கு மற்றபடி இருக்கிறவங்களுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அவங்களுக்கு எவ்வளோ இறுக்கமான மனசுடையவங்களாக இருந்தாலும் போனஸுங்கிற பேர்லேயோ பலகாரங்கிற பேர்லேயோ பட்டாசுங்கிற பேர்லேயோ ஏதோ ஒன்று வந்து மற்றவங்களை மகிழ்விக்கிறதுக்கு கொஞ்சம் கொடுத்தே தீர வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ இந்த தீபாவளி வந்து அதுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயமா சொல்லலாம். ஆனால் நான் பெரும்பாலும் என்ன சொல்கிறேன்னா, பட்டாசுகளுக்கு நீங்கள் செலவழித்து என்ன சொல்ல பல உயிர்கள் என்ன சொல்கிறது அந்த சத்தத்தினால் அதிர்வுகளை ஏற்படுத்தி, அதேமாதிரி ஹார்ட் வீக்காக இருக்கிறவங்க, ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க, இவங்கள அந்த தீபாவளி அன்னைக்கு குறைந்த நேரத்தில் பட்டாசுகளை வெடிச்சுக்குங்க. ரொம்ப அதிக நேரத்தில் அதை அந்த சத்தத்தை எழுப்பி எழுப்பி மற்ற உயிர்களுக்கு பயம் ஏற்படுத்தாதீங்க. அது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்கள் வீட்டில் செய்த பலகாரமோ அல்லது வாங்கிய பலகாரமோ சிறிதளவே ஆனாலும் அதில் ஒரு கைப்பிடி அளவாவது யாரோ ஒருத்தருக்கும் உங்களுடைய இனிப்பு பண்டங்களையெல்லாம் கொடுத்துருங்க. இன்னொரு விஷயம், நான் இந்த மாதிரி சாஞ்சிக்கிட்டு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ரொம்பவுமே உடம்புக்கு முடியலைங்கிறதுனால தான் அப்படியே கொஞ்சம் டயர்டு தாங்க முடியாமல் அப்படியே பேசிகிட்ருக்கேன், சரிங்களா? அப்போ உங்களுடைய பகிர்தல் அந்த மாதிரி இருக்கும். உங்களால் ஒரு 100, 150, 200 ரூபாய்க்குள்ளே ஒரு அழகான குட்டி குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியும்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். இன்னொரு விஷயம், நிறைய இடங்கள்ல போனஸ் கிடைக்காம இருக்கிறத வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இருக்கிறத வச்சு பண்ணணும்னு நினைக்கிற அந்த முடிவுலேருந்து எக்காரணத்தை கொண்டு வெளியே வந்துடாதீங்க. இருக்கிறத வச்சு சுபமாக அந்த விசேஷங்களை முடிச்சுக்குங்க, அந்த ஹாப்பினஸ்ஸை கொண்டாடிக்குங்க. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு சந்தோஷத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அந்த வைப்ரேஷனில் நீங்கள் அந்த கடனை வாங்கிடுறீங்க. அதுக்கப்புறம் அடைக்கிறதுக்கு ரொம்பவுமே நீங்கள் சிரமப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா கடவுளினுடைய சோதனையாகட்டும் இல்லை இந்த பிரபஞ்சத்தோட சோதனையாகட்டும், அந்த சர்க்கிளில் நம்ம சீக்கிரம் கட்டிடுவோம் அப்படின்னு நினைக்கும் போது தான் ட்விஸ்டே வரும். அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் எல்லாத்தையும் ஹாப்பியாக வச்சுக்கணும்னு நினைங்க. பெரும்பாலும் ரொம்ப ஆடம்பரத்தைங்கிறத தாண்டி பெரும்பாலும் சந்தோஷமான மனோநிலைக்கு இன்னும் என்ன பண்ணலாங்கிறத கலந்தாய்வு பேசுங்க. யாரையெல்லாம் சந்திக்கிறதுக்கு போகிறீங்களோ அவங்களையெல்லாம் நல்லபடியாக சந்திங்க, நல்லபடியாக பேசுங்க. மறுபடியும் அது ஒரு விஷயத்தை பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாக்கா உடனடியாக அந்த பிரச்சனைக்குள்ளே இருந்தோ இல்லை அங்கிருந்து நீங்கள் கிளம்பி இங்கே இந்த பக்கம் வந்துடுறது ரொம்ப நல்லது, சரிங்களா? இது வந்து ஏன்னா பொதுவாக ஒரு ஃபங்க்ஷன் கூடுற இடத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்னால தான் நிறைய குடும்பங்கள் வந்து ரொம்ப வேதனைக்குள்ளாயிருக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க அளவுக்கு ஹாப்பியாக கொண்டாடுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களையும் மகிழ்விக்கிறதுக்காக ஏதாவது கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்தி ஹாப்பியாக கொண்டாடுங்க. இது வந்து ரொம்ப லென்த்துன்னெல்லாம் நினைக்காதீங்க. இது வருஷப்படுத்தி பார்த்தீங்கன்னாக்கா இது கூட பேசாமல் நம்ம என்ன மனுஷ மக்கா, நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய ஹாப்பியான தீபாவளியை கொண்டாட்டமாக கொண்டாடுங்க. ஆனால் அதில் யாரை சந்தோஷமாக வச்சுருக்கோம், சந்தோஷப்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். ரெண்டாவது, காரணமே இல்லாமல் நம்மளுடைய தகுதியை தாண்டி ஏதாவது கடன் வாங்கிட்டோமா அப்படின்னு யோசிங்க. சப்போஸ் நீங்கள் அப்படி ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அது விரைவாக கட்டிட்டு அடுத்த சந்தோஷத்துக்கு உங்களுடைய சுயமான பணங்களாகவே இருக்கட்டும், சுயமான மனங்களாகவே இருக்கட்டும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். வாழ்க, வாழ்த்துக்கள், வாழ்க வளர்க.